ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனுடைய நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தம் பொல்லாததா இருக்கிறது, மனுஷனை சிருஷ்டித்ததற்காக மனஸ்தாபப்பட்டாராம். ஆண்டவரையே வேதனைப்பட வச்சுட்டாங்க. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ஆவி இவங்களோட என்ன பண்ண போறது கிடையாது போற. அப்படின்னா இத்தனை நாள் அந்த மனுஷங்களோட ஆண்டவர் ஆவியில் என்ன பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு, போராடிட்டு இருந்திருக்கிறாரு, டைம் கொடுத்திருக்கிறாரு. நோவா வச்சு பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு, ஏனோக்க வச்சு பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. மனசுக்குள்ள ஆவியில ஒரு போராட்டம் இத்தனையும் நடந்தும் திருந்தவே இல்லை. முழு உலகமும் கரப்ட் ஆகுது, மனுஷனுடைய சிந்தையெல்லாம் கரப்ட் ஆயிருச்சு. இப்ப கர்த்தர் பாக்குறாரு, இவ்வளோ திரள் ஜனத்துல ஒருத்தனை பாக்குறாரு, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் தயவு கிடைத்து. One man and his family. இப்ப ஆண்டவர் யார் மேல நம்பிக்கை வைக்கிறாருன்னா, ஆண்டவரால முடியாத ஒண்ணும் இல்லைங்களா? ஆண்டவரால் எல்லாம் முடியும் பிரதர். ஆண்டவரால் எல்லாம் முடிஞ்சாலும் God needs a family in this world. ஆண்டவர் பாருங்க, நோவாவை மாத்திரம் பிடிக்கல, நோவாவையும் அவன் குடும்பத்தையும் தேவன் பிடிக்கிறார். ஆண்டவர் வந்து நீங்க நல்லா இருந்தா உங்களை மாத்திரம் ஆசீர்வதிக்கிறவர் இல்ல, உங்களால குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறவர். உங்க ஃபேமிலி பிளெஸிங்க்கு எல்லாருமே நல்லவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஃபேமிலிக்குள்ள நல்லவன் ஒருத்தர் இருந்தா போதும், ஃபேமிலி பிளஸ் ஆகும் ஒருத்தர். அதனாலதான் பவுல் சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய் இல்ல, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள். யாரெல்லாம் குடும்பத்துல ஒருத்தர் இயேசுவை விசுவாசிச்சிருக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் இந்த நல்ல செய்தியை சொல்றேன். உங்களால உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. உங்களால உங்க குடும்பம் வாழ்ந்திருக்க போகிறது. உங்களால உங்க குடும்பம் பாதுகாக்கப்பட போகிறது. கர்த்தருடைய கண்களில் நோவாவின் குடும்பத்திற்கல்ல, நோவாவுக்கோ கர்த்தரின் கண்கள் என்ன கிடைத்தது? ஆனா நோவாக்கு கிடைச்ச கிருபை குடும்பத்துக்கும் கிடைக்குது. ஒரு நீதிமானோடு சேர்ந்து குடும்பம். அதனாலதான் சொல்றேன், நீங்க நீதிமானா இருந்தா உங்க பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்கா பிளஸ் ஆவாங்க. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் இளைஞனா இருந்தேன், சிறு பிள்ளையா இருந்தேன், முதிர் வயது உள்ளவனும் ஆனேன், ஆனால் நீதிமானுடைய சந்ததி அப்பத்திற்கு இறந்து திரிந்ததை நான் பார்த்ததில்லை. நான் சொல்றேன், உங்க சந்ததியின் ஆசீர்வாதம் உங்க கையில இருக்குதுன்ற. இன்னைக்கு நிறைய நேரங்களை சம்பாதிக்கணும் பிரதர், சொத்து அதெல்லாம் செய்யுங்க, வேணானே சொல்ல. அதை விட பெரிய ஆசீர்வாதம் எதுல இருக்குன்னா, ஒரு நீதிமான் என்கிற வெளிப்பாட்டுல நடப்பதினாலே நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள்.